நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நம்ம கடலூர் எஃப்எம் இணையதள வானொலி. தொடர்ந்து இணைந்திருங்கள். வரலாற்றின் பக்கங்களில் மார்ச் நான்காம் தேதிய நிகழ்வுகளை தெரிந்து கொள்ளலாம். மார்ச் நான்கு தேசிய நடனம் வால்ஸ் தினம் கொண்டாடப்படுகிறது. தேசிய மகன்கள் தினம். அவர்கள் சில நேரங்களில் குறும்புக்காரர்களாக இருக்கலாம், ஆனால் அவர்களின் தொற்றிக்கொள்ளும் சிரிப்பும் எல்லையற்ற அன்பும் பெற்றோருக்கு பொருத்தமானவையே. தேசிய மகன்கள் தினம். அணிவகுப்பு இசைக்குழு தினம். இசைக்கலைஞர்களின் குழுக்கள் டிரம்ஸ் இசை மற்றும் பித்தளை முழக்கங்கள் ஒரு தொற்று தாளத்தை உருவாக்குகின்றன. அணிவகுப்பு இசைக்குழு தினம் மார்ச் நான்காம் தேதி கொண்டாடப்படுகிறது. வரலாற்றின் பக்கங்களில் மார்ச் நான்காம் தேதியில தேசிய சிற்றுண்டி தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த சிற்றுண்டி தினம் ஒவ்வொரு நாளும் நமது உணவு தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு. அந்த நாளை இந்த நாள் இந்த மார்ச் நான்காம் தேதி கொண்டாடுகிறார்கள். அடுத்ததாக தேசிய பின்னணி பனிசறுக்கு தினம். அடுத்ததாக மார்ச் நான்காம் தேதி சர்வதேச ஸ்கிராப் புக்கிங் தொழில் தினம். வாழ்க்கையின் சிறந்த தருணங்களை ஒரு படைப்பு திருப்பத்துடன் படம் பிடிப்பது, இது ஒரு டை டைம் கேப்சூல் போன்றது. அடுத்ததாக மூளை காயம் விழிப்புணர்வு தினம். மார்ச் நான்காம் தேதி தேசிய கட்டிப்பிடிப்பு நாள். சேவை உறுப்பினர்களுக்கு அன்பான அரவணைப்புகளையும் அரவணைப்புகளையும் ஒற்றுமையையும் வழங்குதல் இந்த நாளில் கொண்டாடப்படுகிறது. மார்ச் நான்காம் தேதி உலக உடல் பருமன் தினம். ஆரோக்கியமான எடையை பராமரிப்பது ஒரு சவாலாக இருக்கலாம், ஆனால் சீரான உணவு மற்றும் வழக்கமான உடற்பயிற்சி உடல் பருமனை குறைக்கக்கூடியதாக அமையும். தேசிய விளையாட்டு திறன் தினம். உங்கள் எதிரிகளிடம் கருணையுடனும் மரியாதையுடனும் ஊக்கமளிப்பவராகவும் இருப்பது விளையாட்டை சம்பந்தப்பட்ட நபரை உற்சாகப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக மார்ச் நான்கு தேசிய பவுண்ட் கேக் தினம். வெண்மையான மென்மையான வெண்ணெய் போன்ற இந்த உன்னதமான பேக்கரி விருந்து, அதன் அடர்த்தியான அமைப்பு மற்றும் நுட்பமான கலைநயம். தேசிய பவுண்டு கேக் தினம். மார்ச் நான்கு தனித்துவமான பெயர்கள் தினம். கூட்டத்திலிருந்து தனித்து நிற்கும் புனைப்பெயர்களை ஆராய்வது உடனடியாக உரையாடல்களை தூண்டி அறிமுகங்களை ஏற்படுத்தி தருவது. மார்டி கிராஸ். மார்டி கிராஸுடன் நல்ல நேரங்கள் பிறக்கட்டும். இந்த திருவிழா சீசன் களியாட்டம், இசை மற்றும் வண்ணமயமான கொண்டாட்டங்களுக்கான ஒரு நாள் மார்ச் நான்காம் தேதி மார்டி கிராஸ். தேசிய இலக்கண தினம். துல்லியமாக வாக்கியங்களை வடிவமைத்தல், தெளிவான தகவல் தொடர்பு கலையை பயிற்றுவித்தல், நம்பிக்கையான மற்றும் பின்னூட்டமான முறையில் மொழியை தெரிந்து கொள்ளுதல். தேசிய இலக்கண தினம். மார்ச் நான்கு பாஸ்நாச் தினம். மார்ச் நான்கு ஏதாவது ஒரு நாள் செய். விஷயங்கள் கடினமாக இருக்கும்போது பின்னடைவுகள் தற்காலிகமானவை என்பதை நினைவில் கொள்வது அவசியம் அல்லவா? நேர்மறையான எண்ணங்களை நம் மனதில் வைத்துக்கொண்டு ஏதாவது ஒரு நாள் செய் என்பதைத்தான் இந்த மார்ச் நான்கு நமக்கு அறிவுறுத்துகிறது. பொம்மை சிப்பாய் தினம். மருத்துவ மீட்பர்கள், சாகசக்காரர்கள் மற்றும் துணிச்சலான பாதுகாவலர்களின் காலணிகளில் அடியெடுத்து வைப்பது இந்த பொம்மை சிப்பாய் தினம். பெஞ்சமின் ஹாரிசன் தினம் கொண்டாடப்படுகிறது. புனித பரிசோதனை தினம் மார்ச் நான்கு கொண்டாடப்பட்டு வருகிறது. பழைய பதிவு பதவியேற்பு நாள் மார்ச் நான்கு. துணிச்சலான பின்தொடர்பவர் தினம் மார்ச் நான்காம் தேதி இந்த வரலாற்றின் பக்கங்களில் ஒரு முக்கியமான தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பேன்கேக் தினம். காலையை மாயாஜாலமாக்கும் மகிழ்ச்சியின் பஞ்சு போன்ற தங்க நிற டிஸ்குகள் உங்கள் நாளை சரியாக தொடங்க பேன்கேக்குகளுடன் கொண்டாடுங்கள் மார்ச் நான்காம் தேதி. தேசிய நகர கூட்ட தினம். இவ்வாறாக வரலாற்றின் பக்கங்களில் இந்த நாள் ஒரு முக்கியமான நிகழ்வுகளை கொண்டதாக அமைகிறது. மார்ச் நான்காம் தேதி இந்திய வரலாற்றில் பின்வரும் ஆளுமைகளின் பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. பனீஸ்வர் நாத் ரேணு நவீன இந்தி இலக்கியத்தின் மிகவும் வெற்றிகரமான மற்றும் செல்வாக்குமிக்க எழுத்தாளர்களில் ஒருவர். அடுத்ததாக தினா பதக் ஒரு இந்திய நடிகை மற்றும் இயக்குனர். மார்ச் நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டில் பிறந்தார். அக்டோபர் பதினொன்று இரண்டாயிரத்தி இரண்டில் இறந்தார். இவர் இந்திய பெண்கள் தேசிய கூட்டமைப்பின் தலைவராகவும் இருந்தார். தீனா பதக் ஆறு தசாப்தங்களுக்கும் மேலாக நீடித்த தனது வாழ்க்கையில் நூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்தார். சந்திரசேகர் எலெட்டி ஒரு இந்திய திரைப்பட இயக்குனர். இவர் முதன்மையாக தெலுங்கு திரைப்படங்களில் பணிபுரிந்தார். ரோஹன் போபண்ணா ஒரு இந்திய தொழில்முறை டென்னிஸ் வீரர். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அவரது ஒற்றையர் தரவரிசையில் உலக தரவரிசையில் இருபத்தி இருநூற்று பதிமூன்றாம் இடத்தையும் இரட்டையர் பிரிவில் அவரது தொழில் வாழ்க்கையின் அதிகபட்ச தரவரிசையில் ஜூலை இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி பதிமூணு அன்று உலக தரவரிசையில் மூன்றாம் இடத்தையும் பிடித்தது. இவர் தொழில்முறை போட்டிகளில் அவர் பங்கேற்றவற்றில் பெரும்பாலானவை இரட்டையர் போட்டிகளில் இறந்த இருந்தன. அடுத்ததாக இந்திய வரலாற்றில் பின்வரும் ஆளுமைகளின் நினைவு நாளாக இந்த மார்ச் நான்காம் தேதி கருதப்படுகிறது. ஜோதிரிந்திரநாத் தாகூர் ஒரு இசைக்கலைஞர், ஆசிரியர் மற்றும் ஓவியர். மார்ச் நான்காம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இறந்தார். தனது தம்பி ரவீந்திரநாத் தாகூரின் திறமைகளை வளர்ப்பதில் அவர் முக்கிய பங்கு வகித்தார். லாலா ஹர் தயாள் சிங் மாத்தூர் ஒரு இந்திய தேசியவாத புரட்சியாளர் மற்றும் சுதந்திர போராட்ட வீரர். அவர் ஒரு பல்துறை வல்லுநர். இந்திய குடிமைப் பணியில் ஈடுபட மறுத்துவிட்டார். அவரது எளிமையான வாழ்க்கை மற்றும் அறிவுசார் புத்திசாலித்தனம் கனடா மற்றும் அமெரிக்காவில் வசிக்கும் பல வெளிநாட்டு இந்தியர்களை முதல் உலகப் போரின் போது பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக போராட தூண்டியது. அர்ஜுன் சிங் ஒரு இந்திய அரசியல்வாதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் மத்திய பிரதேசத்தின் பனிரெண்டாவது முதலமைச்சராக இரண்டு முறை பணியாற்றியவர். பூர்ணோ அகிடோக் சங்மா ஒரு இந்திய அரசியல்வாதி. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு வரை மக்களவை சபாநாயகரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை மேகாலயாவின் முதலமைச்சராகவும் பணியாற்றினார். திரு சங்மா என்று அன்போடு அழைக்கப்படுபவர். இந்திய வரலாற்றில் இந்திய மற்றும் உலக வரலாற்றில் மார்ச் நான்கு அன்று நடந்த குறிப்பிடத்தக்க நிகழ்வுகளை இப்போது நினைவு கூறலாம். மார்ச் நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று அல்ஜீரிய எழுத்தாளர் மற்றும் பாடகர் தாவோஸ் அம்ரூச் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு கலை மற்றும் செயல்பாட்டின் வரலாற்றில் உத்வேகத்தின் கலங்கரை விளக்கமாக நிற்கும் பேனி ஈடன் இறந்தார். அடுத்ததாக மார்ச் நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னு ஆசிய விளையாட்டுப் போட்டிகள். இவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னு மார்ச் நான்கு முதல் பதினோரு வரை ஏற்பாடு செய்யப்பட்ட முதல் விளையாட்டுப் போட்டி. பதினொன்று ஆசிய தேசிய ஒலிம்பிக் குழுக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் மொத்தம் நானூத்தி எண்பத்தி ஒன்பது விளையாட்டு வீரர்கள் எட்டு விளையாட்டு மற்றும் துறைகளிலிருந்து ஐம்பத்தி ஏழு போட்டிகளில் பங்கேற்றனர். இந்தியாவின் முதல் விமானம் தாங்கி கப்பலான ஐ என் எஸ் விக்ராந்த் இயக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. லோபோட்டன் தீவுகளில் ஐக்கிய ராஜ்யம் ஆபரேஷன் கிளேமோரை தொடங்கியது மார்ச் நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. இது முதல் இது முதல் பெரிய அளவிலான பிரிட்டிஷ் கமாண்டோ தாக்குதல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று மார்ச் நான்கு ஜெர்மன் அரசியல்வாதி, அமைதிவாதி மற்றும் நோபல் பரிசு பெற்றவர் லுட்விக் குயிட் இறந்தார். தென்மேற்கு பசிபிக் பெருங்கடலில் பிஸ்மார்க் கடல் போர் முடிவுக்கு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. பிக் விக்கியின் வெற்றிக்கு பிறகு அமெரிக்க விமானப்படை பெர்லினில் பகல் நேர குண்டுவீச்சு பிரச்சாரத்தை தொடங்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு. இவ்வாறாக வரலாற்றின் பக்கங்களில் மிக முக்கியமான நாளாக இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. உடல் பருமன் தினம், உலக உடல் பருமன் தினம். உலகளாவிய சுகாதார பிரச்சனையாக இந்த உடல் பருமன் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவும், உலகளாவிய உடல் பருமன் நெருக்கடியை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நடைமுறை தீர்வுகளை ஊக்குவிப்பதற்காகவும் இந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது. தேசிய இலக்கண தினம் இது அமெரிக்காவில் கொண்டாடப்படுகிறது. சரியான இலக்கணத்தின் முக்கியத்துவத்தையும் பயனுள்ள தகவல் தொடர்புக்கு அது வகிக்கும் பங்கையும் இது வலியுறுத்துகிறது. சர்வதேச ஸ்கிராப் புக்கிங் தொழில் தினம். இந்த நாள் ஸ்கிராப் புக்கிங் கைவினை மற்றும் துறையை கொண்டாடுகிறது. இந்த பிரபலமான பொழுதுபோக்கில் ஈடுபட்டுள்ள படைப்பாற்றல் மற்றும் தனிப்பட்ட கதை சொல்லலை இது நமக்கு எடுத்து காட்டுகிறது. மீண்டும் நாளைய வரலாற்றின் பக்கங்களில் அந்த நாளைய சிறப்பு நிகழ்வுகளையும் பிறந்த நாட்கள், துக்க நாட்களையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நம்ம கடலூர் எஃப்எம் இணையதள வானொலி. தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே.